உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காண்டி அப்படின்னா, 2 தினங்களுக்கு முன்பு என்னோட வாட்ஸ்அப்பில் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த உறவுகள் வந்து, அண்ணே இந்த விஷயம் உண்மையா அப்படின்னு இந்த ஸ்க்ரீனில் போட்டிருக்கல, இந்த விஷயத்தை போட்டு உண்மையா அப்படின்ட்டு நிறையா உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அம்மாவை நான் ஆஸ்பத்திரியில் வச்சு பார்த்துட்டு இருக்கனால இதை வந்து அந்த மாதிரி தகவலும் யாரும் வந்து கொடுத்தது கிடையாது. அதனால் வந்து நம்ம உறவுகள் என்னென்னா, இது சம்மந்தமாக விழிப்புணர்வா இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு காணொலி வந்து பதிவு செய்யுங்கண்ணே, உங்களோட காணொலி எல்லாரும் பார்ப்பாங்க, அதனால் வந்து பதிவு செய்யுங்கண்ணே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய இடத்துல நம்ம வந்து கிடையாது. ஏன்னா என்றைக்குமே ஒருத்தவங்க வந்து ஆயுதம் எடுத்துட்டா வந்து அவர்களை தான் பாதுகாத்துக்கணும். நம்ம சொல்கிறனால வந்து எதுவும் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா அவங்க என்றைக்குமே வந்து அது நம்ம தரப்பாக இருந்தாலும் சரி, எதிர் தரப்பாக இருந்தாலும் சரி, என்றைக்குமே அவங்க வந்து ஒரு தற்காப்பாக பாதுகாப்பாக தான் இருப்பாங்க. ஒரு சிலரோட படுகொலை என்பது வந்து பார்த்திங்கன்னா அவர்களோட அசால்ட்டால் தான் நடக்கும். அப்படித்தான் ஒரு காலங்களில் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரனோட படுகொலையிலேருந்து கடைசியாக புத்தக புரட்சியாளர் தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலை வரைக்கும் அப்படித்தான் நடந்திருக்கு. அதை நம்ம விரிவாக வந்து பார்ப்போம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை பண்ணிட்டு, அதாவது யாரோ எவரோ ஒருத்தர் ஒரு பகமையை ஊட்டிவிட்டு போயிடுறாங்க, அது கடைசியில் இரு சமூகத்துக்கான பிரச்சனையாக மாறுது. அப்படித்தான் அன்றைய காலகட்டங்களில் ஐயா இமானுவேல் சேகரனாருடைய படுகொலை எப்படி நடந்ததுன்னு தெரியும். ஏன்னா அன்னைக்கு இருந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக களமாடியக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர். அதே போல் தன்னோட 16 வயதினிலே வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் சிறைக்கு சென்ற மனிதர், சரிங்களா. அதே போல் அந்த பகுதியில் எந்த சமூகங்கள் வந்து அந்த ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் இரட்டை குல முறை இது போன்ற பல விஷயங்களை தைரியமாக தனி மனிதராக தட்டி கேட்ட மனிதர். அவரோட படுகொலை சில ஆதிக்க கும்பல்களால் வந்து பார்த்தீங்கன்னா படுகொலை வந்து செய்யப்பட்டது. என்ன ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இவர் தான் அதே மாதிரி தான் அந்த கடைசியாக பாரதியார் அந்த விழாவில் கலந்துக்கிட்டு போகிறாங்க. போகும்போது கூட வரவங்க பரவாயில்ல நான் போயிட்டு அதெல்லாம் ஒன்றும் நடக்காது போங்க அப்படின்னு ஐயா வந்து தனிமையில் போனதின் விளைவு அன்னைக்கு வந்து ஒரு படுகொலை வந்து ஏற்பட்டது. அந்த மாதிரி தான் கடைசியாக தம்பி தீபக் பாண்டியனோட படுகொலையும் சரி. ஏன்னா எப்போதுமே தம்பி தீபக் பாண்டியனோட சுற்றி ஆட்கள் வந்து இருப்பாங்க, அன்னைக்கு வந்து இல்லை, சரிங்களா. என்னதான் வந்து நம்ம ஆயுதம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆயுதம் வந்து நமக்கான ஒரு தீர்வு கிடையாது, கல்வி தான் நமக்கு முக்கியம், பேனா தான் முக்கியம்னு நம்ம ஒரு விஷயத்துக்கு வந்துட்டோம்னா, ஏன்னா எடுத்த ஆயுதம் என்னைக்கு வேணாலும் யார் மூலியமாவது வேணாலும் திரும்பி நமக்கு வரலாம். அதனால அன்றைக்கு வந்து தம்பி தீபக் பாண்டியன் வந்து கவனமாக இருந்திருக்கணும். அவர் இல்லை, ஏன்னா ஆயுதத்தை போட்டதுக்கு பிறகுதான் அவரோட இழப்பு அப்படின்றத அவர் உயிரிழப்பு என்பது வந்து நடக்குது. அன்னைக்கு அவர் வந்து சரியான முறையில் இருந்திருக்கணும். அப்படிதான் ராமர் பாண்டியன் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு வந்து எப்போதும் ஆட்கள் எல்லாம் ஒன்றா போய் கையெழுத்து போட்டு வராங்க. அன்னைக்கு தனிமையில் 2 பேர் வரும்போது மட்டும்தான் அந்த சம்பவம் வந்து ராமர் பாண்டியன் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குது. அதுவும் சாதி ரீதியான படுகொலை கிடையாது. அது ஒரு சிலர் பேர் வந்து அண்ணன் படுகொலை செஞ்சதுக்கு கோர்ட்டில் போய் ஆஜராயிட்டு அது ஒரு சங்கம் வந்து விளம்பரம் தேடிக்கிச்சு. ஆனால் நடந்த மோட்டிவ் என்னன்றதை அண்ணன் கரியால மல்லர் அன்னைக்கு அந்த இடத்துல இருந்தே விரிவாக சொன்னார். அந்த கஞ்சா வந்து இது பண்ணனால பறிமுதல் செஞ்சதுனால அந்த மோட்டிவ் அப்படின்றத அதை தெளிவாக வந்து அன்னைக்கே கரையில் வந்து விளக்கம் சொன்னாங்க. அதே போல் அண்ணன் பசுபதி பாண்டியனோட படுகொலை வந்து பார்த்தோம்னா அவரோட அண்ணனோட அசால்ட்டு குறைவு தான். ஏன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எப்போவுமே அண்ணன் கூட ஒரு 10 பேர் இருப்பாங்க. அந்த படுகொலை செய்யும்போது ஏன் இந்த இடத்துல ஒருவர் கூட இல்லை அப்படின்ற அங்கே கேள்வி வந்து மிகப்பெரிய அளவில் எழும்புது. அப்படி ஒவ்வொரு ஆளோட படுகொலைக்கு பின்னாடியும் அவங்களுடைய கவனக்குறைவும் அவங்களோட அசால்ட்டு தனத்தால தான் வந்து உயிரிழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் கவனமாக இருங்க, இந்த மாதிரி உளவுத்துறை சொல்லிருச்சு, அந்த மாதிரி அவர் சொல்றது, நம்ம காணொலி போட்டு சொல்கிறத விட கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது. அது நம்ம சமூகமாக இருந்தாலும் சரி, வேறு சமூகமாக இருந்தாலும் சரி, இப்படித்தான் நடந்துட்டு இருக்கு. சரிங்களா? அதே போல் இன்னொன்று மெயினாக வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு அந்த ஐயா இமானுவேல் சேனார் காலகட்டத்தில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், படுகொலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த படுகொலைக்கு காரணம் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் தான் அப்படின்ற குற்றச்சாட்டு வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் சார்பாக வந்து சொல்லப்பட்டது. அன்னைக்கு வந்து அரசியல் ரீதியான ஒரு படுகொலையாக தான் இருந்தது. இந்த கொலைக்கும் முத்துராமலிங்க தேவருக்கும் வந்து எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு அவங்க சமூகம் சார்பாக வந்து சொல்லப்பட்டது. அப்போ இடைப்பட்ட விஷயங்கள்ல அந்த படுகொலை நடந்ததுக்கான யார் காரணம், யார் தூண்டிவிட்டா அப்படின்றது இன்ன வரைக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. ஏன்னா அன்றைய காலகட்டங்களில் என்ன நடந்துச்சு அப்படின்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. அப்ப இது ஒரு மிகப்பெரிய ஒரு அவிழ்க்க முடியாத ஒரு முடிச்சாக வந்து இருக்குது. ஒரு தரப்புல நம்ம மக்களே வந்து அவருக்கு இந்த கொலைக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொன்னதாகவும் ஒரு சொல்லப்படுது. இல்லை இவர் தான் காரணம் அப்படின்னு நம்ம தரப்புல இருந்து அவர் மீது இன்னும் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கத்தான் செய்கிறாங்க. அதே போலதான் தம்பி தீபக் பாண்டியன், தம்பி தீபக் பாண்டியனுக்கும் நவீனுக்கும் எந்த ஒரு இதற்கு முன்னாடி சாதி பிரச்சனை, எந்த மோட்டிவோ, இதுக்கு முன்னாடி எதுவும் இடைப்பட்ட இதில் மோதிக்கிட்டாங்க அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே கிடையாது. அதாவது தம்பி தீபக் பாண்டியன் அண்ணன் பசுபதி பாண்டியன் அவர்களோட ஆதரவாளர். சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா பசுபதி பாண்டியன் சுபாஷ் பண்ணையார் வருது, அவங்களோட அந்த பிரச்சனை வந்து எந்த அளவுக்கு வந்ததுன்னு தெரியும். இது என்ன ஆகுதுன்னா பசுபதியின் இறப்புக்கு அப்புறம் அண்ணன் பசுபதி அண்ணனோட ஆதரவாளராக தம்பி தீபக் பாண்டியன் வர்றாப்புல. அதே போல் மாடசாமிங்கிற ஒருத்தர் வந்து கொலை செய்கிறாப்புல, அவர் இரட்டை கொலையில் வந்து அவரையும் இன்வால்வ் பண்ணி விடுறாங்க. அதில் இல்லவே இல்லை அப்படின்னு தம்பி தீபக் பாண்டியனோட அக்கா வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இது நல்லா பாருங்க, அந்த நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த கண்ணன்ற ஒரு நபர் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அதற்கு நம்ம ஜேக்கப் வந்து தம்பி தீபக் பாண்டியனை வந்து படுகொலை செய்யணுன்றதை ஒத்த குறிக்கோள், என் மாமா கொன்னால நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்றத வந்து ஜேக்கப் வந்து தெளிவாக நிற்கிறாப்புல. ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் ஜேக்கப் வந்து உள்ளே போகிறாப்புல. இதில் தம்பி தீபக் பாண்டியன் சரி இவர்னால வந்தால் இவங்களால தானே பிரச்சனை வரும், இவங்களால வரப்போறதில்லை அப்படின்னு அசால்ட்டன் விளைவு இன்னைக்கு இந்த படுகொலை இதனால அரங்கேறிச்சு அப்படின்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது சாதி ரீதியான கிடையாது. ஏன்னா அன்றைய பேப்பர்ல என்ன சொன்னாங்க, இது கூலிக்காண்டி செய்யப்பட்ட விஷயம், 20 லட்சம் ரூபா பணம் கையாடப்பட்டிருக்குது, இதுல இன்னெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றத அன்னைக்கு பேப்பர் நியூஸ்ல நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது எங்கே இதரையோ தொட்டு. ஏன்னா நீங்க நல்லா பாருங்க, இதற்கு முன்னாடி நடந்த படுகொலை இன்னைக்கு யாரெல்லாம் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நம்ம தூக்கி பிடிக்கிறோம், இதனால வந்து யாராவது பாதிக்கப்படுறோம் அப்படின்னா இந்த சமூக வலைத்தளங்கள்ல அது நான் இவர்களோட ஆதரவாளர், நான் அவங்களோட ஆதரவாளர் இப்படின்னு தேவையில்லாம சமூக வலைத்தளங்கள்ல தேவையில்லாத சிக்கலை இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகள் தான் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிற தவிர்த்து வந்து அவர்கள் என்னைக்குமே வந்து ஆயுதம் எடுத்தவங்க அவங்க பணபலம் இருந்துச்சுன்னா அவங்க சேஃப்டியா இருப்பாங்க. ஒரு சில பேர் ஓடிக்கிட்டே இருப்பாங்க, சில பேர் வந்து இந்த சாயம் படத்தில் மாதிரி தான் ஒரு குளம் முடிஞ்சிருச்சு, குண்டாசு முடிஞ்சு வெளில வந்துட்டோமா, அடுத்து யாரை கொல்றது, யாரை கொண்டுட்டு அடுத்துக்கப்புறம் நம்ம உள்ளே போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா நடக்குது. சில பேர் வந்து கூலிக்கு கொலை செய்கிறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து ஒரு இடத்துல ஒடுக்குமுறை நடக்கும்போது அந்த இடத்துல அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக ஆயுதம் எடுத்துக்கிறவங்க இருக்காங்க. அந்த ஒடுக்குமுறையை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் ஆயுதம் எடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு பார்வைகளில் வந்து இருக்கப்படுது. ஆனால் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா வந்து இளைய தலைமுறைகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் பசுபதி பாண்டியன் அண்ணனுக்காக ஆதரவாக நான் அப்படின்ட்டு தம்பி தீபக் வந்ததன் விளைவு இன்னைக்கு தீபக் பாண்டியனுக்காக ஆதரவாகனு இன்னும் எத்தனை இளைஞர்கள் வந்து கிளம்ப போறீங்கன்னு தெரியல. ஆனால் நீங்கள் அந்த மறுபடியும், அதாவது விதைகள் விழுந்தாலும் வேர்களாக நாங்கள் வந்து முளைச்சி நாங்கள் அடுத்தடுத்து வருவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது மீண்டும் மீண்டும் நம் சமூகம் வந்து அழிவு பாதைக்கு தான் போகும். கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, தம்பி தீபக் பாண்டியன் கொலை செஞ்சவங்க எந்த ரூபத்திலையும் தப்பிக்க போகிற, எந்த ரூபத்திலேயாவது அவங்களுக்கு எந்த வழியிலையாவது வந்து அவங்க பண்ண பாவத்துக்கு அவங்க தண்டனை அனுபவிச்சுட்டு போகிறாங்க. நான் என்ன சொன்னால், அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகள், சரிங்களா, ஆயுதம் எடுத்தவங்கள ஆயுதத்தை போடு நம்ம வந்து சொல்ல முடியாது, சரிங்களா. அவங்கள வந்து நம்ம வந்து எதுவும் நம்ம சொல்கிறதுக்கான இது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு தேவை. அதனால் வந்து ஆயுதம் எடுத்தவங்க அந்த ஆயுத பாதுகாப்புக்குள்ளே தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. ஏன் அதை நம்ம ஆயுதத்தை போடுங்கன்னு சொல்லிட்டோம்னா நம்ம தீபக் பாண்டியன் இருந்த நிலைமை தான் அவங்களுக்கு. அப்போ அவங்கள தற்காத்துக்கிறதுக்காக தான் அவங்க வச்சிருப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, புதிதாக நான் இன்னாருக்காண்டி நான் வந்து ஆயுதம் எடுக்கிறேன், நான் இவங்களுக்காண்டி ஆயுதம் எடுக்கிறேன் அப்படின்னு தயவு செஞ்சு நம்ம இளைஞர்கள் போயிடக்கூடாது அப்படின்னு தான் வந்து ஒரு வேண்டுகோளாக தொடர்ந்து நம்ம இளைஞர்கிட்ட வந்து வச்சுக்கிட்டு நான் வந்துட்டு இருக்கேன். அதே போல் பல முறை நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். அதாவது என்றைக்குமே ஆயுதம் என்பது சமூக முன்னேற்றத்தை வந்து கொடுத்துறாது. கல்வி, பொருளாதாரம், அரசியல் இது மூன்று தான் சமூகத்துக்கு தேவை. சாதி மீது நீங்கள் எந்த அளவுக்கு பற்றும் பாசமும் வெறியும் காட்டுறீங்களோ அதே உணர்வை படிக்கக்கூடிய இளைஞர் வந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க, தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலில் கவனம் செலுத்துங்க, அரசியல் ரீதியாக இருக்கவங்க அரசியல் ரீதியாக இது பண்ணுங்க. அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து பொது அரசியலுக்கு போனாலும் சரி, பொது அரசியலை போயிட்டு இந்த சமூகத்தில் முடிஞ்ச மட்டும் உங்களால் இந்த சமூகத்திற்கு என்ன உதவ முடியுமோ அந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களால் உதவ முடியுமோ அந்த மாதிரி விஷயத்த பண்ணுங்க. எத்தனையோ பேர் பாதிக்கப்படுறவங்களா இருக்கலாம், எத்தனையோ ஏழை குழந்தைகள் இருக்கலாம், அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க, சரிங்களா. அதனால தான் மீண்டும் மீண்டும் இந்த ஆயுத பாதை என்பது வந்து நம்மளை அழிவு நோக்கி தான் கொண்டு போயுமே தவிர்த்து ஒருபோதும் புரட்சி வந்து செய்யாது. அடிக்க திருப்பி அடிக்கலாம், சரிங்களா. வழக்கில் நம்ம மாற்றி மாற்றி வாங்கிட்டு நம்மளோட வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு தான் போகும். எனக்கு இன்ஸ்டாகிராமில் ஒரு சகோதரர் வந்து எனக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு போட்டிருந்தார். இன்னைக்கு நீங்கள் சொல்லக்கூடிய அட்வைஸ் வந்து அன்னைக்கு எனக்கு யாருக்கும் சொல்றதுக்கு இல்லைங்க, நான் உணர்ச்சிவசப்பட்டுட்டு நான் வந்து என்னோட வாழ்க்கையை சீரழிஞ்சு போச்சு, உங்களோட காணொலியை பார்க்குறேன், நான் இப்போ எந்த பிரச்சனைக்கும் போகிறதெல்லாம் கிடையாது, உண்மையிலேயே உங்களோட விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஆடியோவையும் அவர் யார் அப்படின்றதையும் வந்து அவரோட அனுமதி வாங்கிட்டு நான் அடுத்து வந்து அந்த காணொலி வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். உண்மையிலேயே அந்த சகோதரன் வந்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து பேசும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே போல் இன்ஸ்டாகிராமில் என்னோட பிறந்த நாளுக்கு 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் வந்து வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் நிறையா நான் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜில் போய் பெண்டிங்கில் கிடக்கு, அது நிறைய எடுக்க எடுக்க அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கேன். ஏன்னா இன்ஸ்டாகிராம் பற்றி முழுமையாக எனக்கு வந்து தெரியாதப்ப நான் பல காணொலியில் வந்து சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்ம இந்த விஷயங்களை பார்த்துட்டு இதுக்கான நேரங்களே சரியாக இருக்குது. இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறோமா, நம்ம வேலைக்கு போகிறோமோ வர்றோமோ, அதில் தான் நமக்கு நேரங்கள் சரியாக இருக்க தவிர்த்து வந்து நம்ம அதில் உட்காந்து அதை பார்க்குறக்கான நேரங்கள் வந்து இல்லை. அதனால் மெசேஜில் இன்னும் நிறையா பேர், நான் ஒரு வேணுமா ஒரு சாம்பிளுக்கு இதில் போடுறேன் பாருங்கள், இன்னும் இம்பிட்டு பேரெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து நான் வந்து என்னைக்கு அதை பார்த்துட்டு ஓகே கொடுத்து ரிப்ளை பண்ண போகிறது இல்லை. ஆனால் முடிஞ்ச மட்டும் ஃப்ரீயாக இருக்கட்டே, நான் இப்போ ஏதாவது நான் போய் அந்த இண்டிவிஜுவலாக மெசேஜ் போட்டிருக்கவங்க நான் பார்க்குறேன் அப்படின்னா அவங்களுக்கு நான் ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். என்ன பிரதர் இப்போ ஏப்ரல் 4ஆம் தேதி உங்களுக்கு விஷ் பண்ணதுக்கு இன்றைக்கி ரிப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே சுச்சுவேஷன் தான் அவங்களுக்கு சொன்னேன், பிரதர் எனக்கு அவ்வளோவா தெரியல, நான் இப்போ தான் ஒரு ஆளுக்கு மறுபடியும் அதில் வந்து ஏதோ கடைசியாக ரிக்வெஸ்ட்னு ஒரு 10 பேரை காட்டுது, அதில் பார்த்தா ஒரு 20 பேர் 30 பேர்னு காட்டுது. 30 பேத்துக்கு நான் ரிப்ளை பண்ணதுக்கப்புறம் மறுநாளோ இல்லை ஒரு 2-3 நாள் சென்று பார்த்தோன்னா மறுபடியும் அந்த 30 பேர் வந்து நிற்கிது அப்படின்னு என்னன்னு தெரில அப்படின்னு அந்த மாதிரி அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம இளைஞர்களுக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிற விஷயங்கள் அதுதான், சரிங்களா? இப்போ இன்றைக்கி நான் எப்படி இன்றைக்கி வந்து ஒரு வழக்கல் இல்லாமல் நம்ம சமூக இளைஞர்களை நல்ல வழிக்கு கொண்டு போகணும். இன்றைக்கி வந்து நிறையா விஷயங்கள் இந்த கல்வி ரீதியாக தேவைப்படுவது நான் பலமுறை சொல்லியிருக்கேன். கல்வி ரீதியாக உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது அப்படின்னா எனக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்கன்னு வந்து கீழே உள்ள நம்பரில் வந்து சொல்லியிருந்திருக்கேன். அதே போல் எனக்கு ஒரு சில பேர் நம்ம இளைஞர்கள் வந்து தொடர்பு பண்ணாங்க, கொண்டுட்டானே இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு உதவி தேவைப்படும் அப்படின்னாங்க. அவங்கவுங்கள மூவ் பண்ணிட்டானே, என்ன வந்து டீன் இதுக்கு வந்து படிக்க வேண்டியிருக்கேனே, இந்த மாதிரி இந்த இடத்துக்கு வாரேன், யாராவது உதவி இருக்குமானே, அதே போல் தனியாக வந்து நமக்கு எதுவும் கோச்சிங் சென்டர் ஏதாவது இருக்குதானே, இந்த மாதிரி வந்து அகாடமிலேருந்து படிக்கிறதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நமக்கு வந்து மதுரைனா மதுரை, திருச்சினா திருச்சி, அதே போல் தென்காசி, நம்ம இந்த பகுதியில் உள்ள திருநெல்வேலி, இந்த பகுதியிலலாம் நம்மளை கான்டாக்டில் யாராக இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம கொடுக்குறோம். முடிஞ்ச மட்டும் அவங்களும் பயனுள்ளதாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அதனால தான் நம்மளால் முடிஞ்சதை நம்ம வந்து நல்லா செய்யணும். அதே போல் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு என்னன்னு புரியும் நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம இளைஞர்கள் வந்து உண்மையிலேயே நம்ம சமூகம் முன்னேறணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க. படிக்கக்கூடிய இளைஞர் வந்து படிப்பில் கவனம் செலுத்துங்க. தொழில் செய்யக்கூடியவங்க தொழிலில் கவனம் செலுத்துங்க. அரசியலை பயணிக்கிறவங்க அரசியலில் உங்களோட அந்த அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம எப்படி போகிறது அப்படின்றத வந்து யோசிச்சு நம் சமூக முன்னேற்றத்துக்கு இது மூன்று தான் வந்து நம்ம சமூகத்தை முன்னேற்றமே தவிர்த்து வந்து ஒருபோதுமே புதிதாக ஆயுதம் யாரும் எடுக்க வேண்டாம். அது உங்களை அழிவிப்பது, அது உங்களை மட்டுமல்ல இந்த சமூகத்தையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் உறவினரையும் பின்னோக்கி செல்லும் அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை மீண்டும் வைத்துக்கொண்டு, ஆயுதம் ஒருபோதும் சமூக முன்னேற்றம் தராது. கல்வி, பொருளாதாரம், அரசியல் இது மூன்று தான் நம் சமூக முன்னேற்றத்தை முன்னேற்றம் சொல்லிக்கிட்டு, கத்தி முனையை விட பேனா முனைதான் கூர்மையானது. அதனால வந்து ஆயுதத்தை விட்டுவிட்டு பேனாவை கையில் எடுப்போம், நம் சமூக முன்னேற்றத்துக்கான விஷயத்தை முன்னெடுப்போம்னு சொல்லிக்கிட்டு மருதநலக்குடிகளான மள்ளரனும் பள்ளரனும் பாண்டியனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் சாதிப்பற்றையும் பிரசாதி நட்பையும் தொடரும்னு சொல்லிக்கிட்டு மீண்டும் ஒரு காலில் சந்திக்கிறேன். நன்றி.